Thirty days thirty healthy breakfast series. இன்றைக்கி டே டூ. புழுங்கல் அரிசி கார கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் புழுங்கல் அரிசி இல்லைனா இட்லி அரிசியை நல்லா தண்ணியில் அலசிட்டு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கூட முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக ரவை பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, சின்ன சின்னதாக கட் பண்ண வரமிளகாய், பெருங்காயப்பொடி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு ஒரு கப் பொடியாக நறுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மாவு கூடவே ஒரு கப் தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த மாவு நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் கையை ஈரம் பண்ணிவிட்டு வெந்த மாவை தொட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி வந்துடும். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுடுங்க. கொஞ்சம் சூடு நல்லா ஆறிட்டு கையில் எடுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக உருட்டிக்கோங்க. நான் வந்துட்டு இந்த அச்சில் வச்சு பண்ணுறேன். இது வந்து பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாவை இட்லி பாத்திரத்தில் பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்தால் நல்லா கம கமன் வாசனையோட சூப்பர் சாஃப்டாக புழுங்கல் அரிசி கார கொழுக்கட்டை ரெடிங்க. தேங்காய் சேர்த்துருக்கனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வேர்க்கடலை சேர்த்துருக்கிறது நல்ல வாசனையை கொடுக்கும். இந்த கொழுக்கட்டையை தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.